இந்த வீடியோஸ்க்கு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ரெண்டு பர்பஸ் இருக்குங்க. ஒண்ணு வந்து நான் நாங்களுமே பாத்தீங்கன்னா அவனோட இந்த சைக்கிளை டிஸ்டர்ப் பண்ணல. சரி அவன் தூக்கமே வரல நம்ம போட்டு தூங்க வைப்போம் அப்படிலாம் பண்ணவே இல்லை.
லைட்
பாத்தீங்கன்னா ஃபோர்த் மந்த்ல இருந்து அகரன் வந்து சவுண்ட் எல்லாம் ஆ ஊ அப்படிலாம் சும்மா வாய் வச்சுட்டு சவுண்ட் எல்லாம் விட ஆரம்பிச்சுட்டா. போனதுக்கு அப்புறமா வந்து அவனுக்கு அது கஷ்டமா இல்லை. யாரு வந்தாலும் நல்லா சிரிச்சு கிரீட் பண்ணி அவங்களோட ஜாலியாவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். Hi viewers, welcome back to C E G Couple Vlogs. நான் உங்க Durga. நம்ம இந்த வீடியோஸ்ல வந்து எங்களோட பேரண்டிங் ஜேர்னியை தான் பார்த்துட்டே இருக்கோம். அதாவது அகரன் வந்து நான் ப்ரெக்னென்ட் கன்சீவ் ஆனதுல இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அகரனுக்கு நைன் மந்த்ஸ் ஆகுது. ஸோ த்ரூ அவுட் இந்த ஃபேஸ்ல என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். இந்த வீடியோஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரெண்டு பர்பஸ் இருக்குங்க. ஒன்று வந்து நான் கத்துக்கிட்டது எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சரி ஒரு அகரனுக்கு ஒரு அஞ்சு இல்ல பத்து வயசு ஆனதுக்கு அப்புறமா திருப்பி இந்த வீடியோஸ் பாக்குறப்ப எங்களுக்கு எல்லா மெமரிஸும் திரும்ப வருமேங்கிற ஒரு காரணமும் இருக்கு. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அகரனோட ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ்ல என்னெல்லாம் பண்ணாங்க, நாங்க என்னெல்லாம் கேர் எடுத்துக்கிட்டோங்கிறத தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இதுக்கு முன்னாடி அகரன் என்னெல்லாம் சேட்டை பண்ணாங்க, நாங்க என்னெல்லாம் பண்ணோங்கிறத நீங்க பாக்கல அப்படின்னா மேலே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. ஸோ ஃபோர்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த மந்த்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பெரிய சேஞ்ச் நடந்துச்சு. என்னன்னா அகரன் தூங்குறப்ப ஸ்வாடல் பண்றதை நாங்க ஸ்டாப் பண்ணிட்டோம். அதாவது யூஸ்வலா சொல்லுவோம் இல்லையா, பேபியை நல்லா ரேப் பண்ணி தான் தூங்க வைப்போம்னு சொல்லிட்டு. அகரன் பாத்தீங்கன்னா நாங்க ரேப் பண்ணுவோம், கொஞ்ச நேரத்துல எப்படியாவது ஸ்ட்ரகிள் பண்ணி கையை அதுல இருந்து வெளியே எடுத்துருவான். So this is a sign. நம்ம பேபி வந்து இந்த மாதிரி வேணான்னு சொல்றதுக்கு ஒரு சைன் ஆமா. ஸோ அந்த மாதிரி பண்றப்ப நம்ம ஸ்வாடல் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு நம்மள மாதிரியே தூங்க வச்சுக்கலாம். ஸோ ஃபோர்த் மந்த்ல இருந்து அகரனுக்கு ஸ்வாடலிங்கை கம்ப்ளீட்டா நாங்க ஸ்டாப் பண்ணிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை சேலஞ்ச் எல்லாமே இப்பதாங்க ஆரம்பிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் அப்படியே ஸ்மூத்தா போயிட்டு இருந்துச்சு. இந்த மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா அகரனோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன்ஸ் கம்ப்ளீட் மாறிடுச்சு. அதாவது நைட்டு பாத்தீங்கன்னா அகரன் வந்து ரெண்டு மணி எல்லாம் ஆயிருக்குங்க தூங்குறதுக்கு. டெய்லியுமே ஒரு நாள்லாம் இல்ல, டெய்லியும் பாத்தீங்கன்னா ஒரு மணி வரைக்கும் தம்பி செம்ம ஆக்டிவா இருப்பாப்ல. அதாவது ஃபுல் விளையாட்டு எல்லாமே பண்ணிட்டு அவனை தூங்க வைக்கிறதுக்கு நாங்க ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம். பாத்தீங்கன்னா அவனோட இந்த சைக்கிளை டிஸ்டர்ப் பண்ணல. சரி அவனுக்கு தூக்கமே வரல நம்ம போட்டு தூங்க வைப்போம் அப்படிலாம் பண்ணவே இல்லை. லைட் ஆஃப் பண்ணாலும் தம்பி விளையாண்டுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா நம்ம கிட்ட சொல்லுவான். தென் நான் என்ன பண்ணுவேன்னா ஃபீட் பண்ணிட்டு அவனை தூங்க வச்சிருவேன். காலையில பாத்தீங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது மணி ஆயிடும் தம்பி எழுந்துச்சுக்க. ஏன்னா நைட் லேட் ஆகுது இல்லையா, அதை வந்து அவன் மார்னிங் வந்து காம்பன்சேட் பண்ணிக்குவான். ஸோ தூக்கத்துக்கு நைட்டு மட்டும் சைக்கிள் கம்ப்ளீட்டா மாறி. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டே டைம்ல எல்லாமே வந்து கையை சப்ப ஆரம்பிச்சிட்டான். அதாவது அவனே கரெக்டா கண்டுபிடிச்சு ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் தேடி தேடி வாயெல்லாம் கண்டுபிடிப்பான்.
அவன்
அதுக்கப்புறம் இந்த மந்த்ல இருந்து கரெக்டா கையை எடுத்து வாய்க்கு கொண்டு போய் சப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இந்த டைம்ல தான் வந்துட்டு நம்ம வந்து குழந்தை யூஸ்வலா கை சப்ப விடாதீங்க, கை சப்புனா வந்து பல்லு ஷேப்லாம் மாறி போயிடும் நிறைய சொல்லுவாங்க. பட் நாங்க இதெல்லாமே டாக்டர் கிட்ட கேட்டோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, முக்கியமான விஷயம், குழந்தை வந்து கையை கரெக்டா வாய்க்கு எடுத்துட்டு போகுதுன்னா it is a good sign. அதாவது அவங்க சாப்பிட கொடுக்குறப்ப கரெக்டா சாப்பாடு எடுத்து வாய்க்கு கொண்டு போக தெரியுமாமா குழந்தைங்களுக்கு. ஸோ நீங்க எடுத்துட்டு எடுத்துட்டு போறப்ப தட்டி தட்டி விட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றப்ப நீ எடுத்து ஏன்டா கீழே போடுற, வாயில போடலையேன்னு சொல்லி நம்ம பேபிஸை கேட்கக்கூடாது இல்லையா? சோ பேபிஸ் வந்து கை சப்புறாங்க அப்படின்னா அதை அவங்க போக்கிலே விடுங்க, நம்ம வந்துட்டு அதை டிஸ்டர்பே பண்ண. அவனே குழந்தை கை சப்புறதை பத்தி ஏன் சப்புவாங்க, என்ன பண்ணலாங்கிறத பத்தி நான் தனியா ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் மேல கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஃபோர்த் மந்த்ல இருந்து அகரன் வந்து சவுண்ட் எல்லாம் ஆ ஊ அப்படிலாம் சும்மா வாய் வச்சுட்டு சவுண்ட் எல்லாம் விட ஆரம்பிச்சுட்டா. சில டைம் வந்து அவனே கத்திக்கிட்டு கேட்டுட்டு இருப்பான், ஓ நம்ம வாயில தான் சவுண்ட் வருதாங்கிற மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அண்ட் ஃபேன் எல்லாம் சுத்துறது, கீழே போட்டுக்கிறப்ப ஃபேன் சுத்தினா ஃபேனே நல்லா பார்ப்பான், ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்றது எல்லாம் நல்லா கவனிப்பான். யாராவது அவனை கிராஸ் பண்ணி போறாங்கன்னா நல்லா திரும்பி பார்ப்பான். சோ கழுத்தும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஸ்டேபிள் ஆயிடுச்சு. தலையெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா முன்னாடிலாம் தலை டங்கு டங்குன்னு ஆடும், அதெல்லாம் இல்லாம ஓரளவுக்கு நல்லாவே ஸ்டேபிள் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஃபோர்த் மந்த்ல இருந்து சடன் சேஞ்சஸ், இது எல்லாமே வர வர தம்பி நல்லா ஃபாஸ்டா வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோர்த் மந்த் பாத்தீங்கன்னா தம்பியோட வெயிட் வந்து seven point zero three K Gs இருந்துச்சு. இந்த மந்த் வேக்சின்லாம் எதுவுமே போடல. தம்பிக்கு யூஸ்வலா கொடுக்குற அந்த ரெண்டு டிராப்ஸும் விட்டமின் டி த்ரீயும் அப்புறமா ஜின்கோவிட் இந்த ரெண்டும் தான் நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம். அண்ட் இந்த மந்த் பாத்தீங்கன்னா அகரனோட ஹண்ட்ரட் டே வந்துச்சு. ஸோ நாங்க அந்த டைம் கரெக்டா மாயாரத்துல இருந்தோம். மாயத்துல வந்து எங்க தோட்டத்துல வந்து அகரன் ஞாபகமா வந்து ஹண்ட்ரட் டே வந்து நாங்க போய் ஒரு அழகான மாமரக்கன்று நட்டு வச்சிருக்கோம். ஸோ that Agaran வளர வளர கூடவே சேர்ந்து அந்த மரமும் வளரும். அவனுக்கு ஃபியூச்சர்ல பாக்குறப்ப கண்டிப்பா ஒரு நல்ல மெமரியா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க அதையும் பண்ணியிருந்தோம். ஃபோர்த் மந்த் இப்படிதான் போனுச்சு. ஃபிஃப்த் மந்த்தும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபிஃப்த் மந்த்தும் பாத்தீங்கன்னா ஸ்லீப் சைக்கிள் வந்து இதே அளவுக்கு மோசமா தான் இருந்துச்சு. டெய்லியுமே பாத்தீங்கன்னா ஒரு மணி ரெண்டு மணி வரையும் தம்பி முழிச்சிட்டு விளாண்டுட்டு இப்படியே தான் நாங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கை சப்பல்ல இருந்து ஜொல்லு ஊத்த ஆரம்பிச்சிருச்சு தம்பிக்கு. நல்லாவே ஜொல்லு ஊத்துச்சு. சோ பாக்குறவங்க எல்லாருமே வந்து அகரன் சீக்கிரம் பேச போறான் அதனாலதான் ஜொல்லு ஊத்துதுங்கிற சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அகரனுக்கு நல்லாவே ஜொல்லு ஊத்த ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தோம்னா தேர்ட் மந்த் எல்லாம் கொஞ்ச நேரம் பிடிப்பான் விட்டுருவான் இல்லையா? இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா எதை கொடுத்தாலும் நல்லா ஸ்ட்ராங்கா புடிச்சுக்குவாங்க. கையில இருந்து வாங்குறதுதான் கஷ்டங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு எந்த பொருள் கொடுத்தாலும் நல்லாவே கிராஸ் பண்ணி கையில வச்சுக்கிட்டு இருந்தான். அண்ட் ஃபிஃப்த் மந்த்ல இருந்து ஜென்ரலாவே வந்து பேபிஸால ஆஹ் நம்ம புடிச்சு நிக்க வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களால வித் சப்போர்ட் வந்து நிக்க முடியாது. அதாவது அவங்களோட கால் வந்து அவங்க வெயிட்டை தாங்குற அளவுக்கு கேப்பபிளா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ரொம்ப நேரம் எல்லாம் நிக்க வைக்கலாமான்னா இல்ல. சோ நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்த் மந்த்ல இருந்து தம்பிக்கு வந்து உச்சா போறதை வந்து நிக்க வச்சு ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்க அதை ஸ்டார்ட் பண்ணிருந்தோம். ஸோ ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா அவனுக்கு வந்து உச்சா வர டைம் எப்படின்னா நம்மளே நோட் பண்ணிக்கோம். பேபிஸ் யூஸ்வலாக வந்து ஒரு ஒன் ஹவர் ஒன்ஸ் அந்த மாதிரி கண்டிப்பா போவாங்க இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணிருப்போம்னா, ஓகே அவன் சாப்பிட்டானா கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தம்பி என்ன பண்ணுவோம்னா சும்மா உட்காந்துருக்கிறவனை தூக்கி டிராயர் கழட்டிட்டு நிக்க வைப்போம். உச்சா வருது அப்படின்னா ஹீல் கோ, தம்பி உச்சா போங்க உச்சா போங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ அவன் போவான், வரலன்னா போக மாட்டான். எகெயின் டிராயர்லயும் போயிட்டு தான் இருந்தான். பட் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. என்ன சொல்றது, டெய்லி நாங்க கொஞ்சம் இந்த மாதிரி அடிக்கடி ப்ராக்டிஸ் கொடுக்க கொடுக்க அவனுக்கு உச்சா வர டைம்ல நம்ம எடு கழட்டிட்டு நிக்க வச்சோம் அப்படின்னா அவனே கான்சென்ட்ரேட் பண்ணி உச்சா போக ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஸோ இது ஒரு நல்ல ப்ராக்டிஸ் தான். நீங்களுமே வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் எல்லாம் ஆயிடுச்சு, உங்க பேபி வந்து வித் சப்போர்ட் நிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா எல்லா மம்மிஸ்க்கும் பாய் பேபிஸ் பெற்ற மம்மிஸ்க்கு இருக்கிற ஆசை தான் கேர்ள் பேபி வேஷம் எல்லாம் போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மந்த் வந்து அகரன் ஓரளவுக்கு நல்லா கழுத்தெல்லாம் நின்னுருச்சு. ஸோ அதனால நான் என்ன பண்ணோம், கொஞ்சம் மேக்கப் எல்லாம் போட்டு அகரனோட அண்ணன் ட்ரெஸ் ஒண்ணு இருந்துச்சு, அவங்க பாப்பாப்பா இருந்தப்ப போட்டது. ஸோ அந்த பாப்பா ட்ரெஸ்ஸை அகரனுக்கும் போட்டு நாங்க போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அண்ட் இந்த மந்த் ஃபிஃப்த் மந்த்லேயே பாத்தீங்கன்னா மிடில் வந்துட்டு நாங்க வந்து என்னோட நேட்டிவ்க்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் அகரன் அழைச்சிட்டு போறேன். ஸோ அது வந்து ஒரு லாங் டிராவல், அதாவது சென்னையில இருந்து நாங்க கன்னியாகுமரி வரையும் போக வேண்டி இருந்துச்சு. ஸோ எங்களோட கார்ல தான் போயிருந்தோம். அங்க நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம். அது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. ஸோ இந்த டிராவல்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா தம்பியோட சேஃப்டி. நம்ம பை ரோட் போறோம் இல்லையா, ஸோ அதுக்காக நாங்க ஒரு நல்ல ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம். என்னன்னு பாத்தீங்கன்னா கேரி காட். எகெயின் ரொம்ப நேரம் தம்பியை என்னால தூக்கி வச்சுக்கிட்டே கொண்டு போக முடியாது, அதுவும் ஒரு ரீசன். பட் ஆனா அந்த கேரி காட்டுன்னு பாத்தீங்கன்னா பேபியோட சேஃப்டிக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ அதை நாங்க நிறைய ரிசர்ச் பண்ணி, கோகுல் தான் மெயினா ரொம்ப ரிசர்ச் பண்ணி வாங்கினாங்க. ஸோ அதோட அட்வான்டேஜஸ் என்ன, அது எப்படி யூஸ் பண்ணலாங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயிலா இன்னொரு தனி வீடியோவா போட்டிருக்கேன்.
அட்வான்டேஜ்
அதை நீங்க பாக்கலன்னா எகைன் மேல கொடுத்துக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. ஸோ உங்க பேபியை நீங்க எங்கேயாவது கார்ல அழைச்சிட்டு போறீங்கன்னா இது வந்து ஒரு மஸ்ட் பை ப்ராடக்ட் தான். அப்புறமா நாங்க ஊருக்கு போனதும் எங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே அகரன் பார்த்தாங்க.
இன்னொரு விஷயம்
பாத்தீங்கன்னா அகரன்னு கூப்பிட்டாச்சுன்னா அகரன் அக்னாலேஜ் பண்ணுவான், அதாவது தன்னை தான் கூப்பிடுறாங்கிற மாதிரி தம்பிக்கு நல்லா ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ யாராவது அகரன் கூப்பிட்டாச்சுன்னா திரும்பி பாக்குறது எல்லாமே பண்ணிட்டு இருந்தான். அண்ட் எல்லார்கிட்டயுமே நல்லாவே சோசியலா பழகுனான். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாத்தீங்கன்னா அவன் கும்பலோடவே இருந்துட்டான். அதாவது நாங்க அப்புறம் எங்க அம்மா அப்பா வீடு எல்லாமே பக்கத்துல இருக்கு, கோகுல் ஃபேமிலி எல்லாரும் எல்லார் கூடயும் போய் பழகுனனால ஊருக்கு போனதுக்கு அப்புறமா வந்து அவனுக்கு அது கஷ்டமா இல்லை. யாரு வந்தாலும் நல்லா சிரிச்சு கிரீட் பண்ணி அவங்களோட ஜாலியாவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். ஃபிஃப்த் மந்த் பாத்தீங்கன்னா வேற டாக்டர் அப்பாயின்மெண்ட் விசிட் எதுவுமே இல்லை. ஸோ வந்து அகரனோட வெயிட்டும் என்னால செக் பண்ண முடியல. பட் நான் ஆஸ் யூஷுவல் பிரெஸ்ட் ஃபீடிங் மட்டும்தான் அகரனுக்கு ஃபிஃப்த் மந்த்லயுமே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். வேற எதுவுமே தண்ணி கூட நான் எக்ஸ்ட்ரா கொடுக்கல.
அண்ட் ஃபோர்த் மந்த்ல பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அகரன் வந்து தூங்குறப்ப வந்து அவனே அறியாம அவன் வந்து ஒரு கணிச்சு ஒன் சைடா திரும்பி தூங்க ஆரம்பிச்சான். அண்ட் ஃபிஃப்த் மந்த் முடியிற வரையும் பாத்தீங்கன்னா அகரன் இன்னும் குப்புற கவலவே இல்லை. ஆனா ஒன் சைடா அவனால நல்லா சரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதெல்லாம் தான் அகரனோட fourth and fifth month journey. இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் தான் நாங்க அகரன் கிட்ட நோட் பண்ணோம். உங்க பேபி கிட்ட வேற ஏதாவது சேஞ்சஸ் நீங்க நோட் பண்ணிருக்கீங்க, வேற ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணிருக்காங்க, இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு என் கூட ஷேர் பண்ணிக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல இருந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோல மீட் பண்றேன். பாய்.